குருட்டு அதிர்ஷ்டத்தில் எஸ்கேப் ஆன சாச்சனா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறின டம்மி பாவா ஸோ யாரு அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பத்துலேருந்தே சண்டையும் பஞ்சாயத்துமாக இருந்துச்சு. தீபக்கோட தலைமையில் இயங்கின வீடு ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளையுமே சம்பாதிச்சுது. அவருமே முடிஞ்ச அளவு பொறுமையாக இருந்து சமாளிச்சாரு. ஆனால் நேற்றைய தினத்தில் எரிமலை எப்படி வெடிக்கும் அப்படிங்கிற கதையா மஞ்சரியோட வீட்டில் இருந்த எல்லாருக்குமே வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அதில் தீபக் பொறுமை இழந்த நிலையில நிதானம் தவறி வார்த்தையை விட்டாரு. உடனே அதுதான் சாக்கு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கேப்டன் பதவியை பறிக்கிறதுக்காக அந்த ரோஜாவை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எறிஞ்சாங்க. இப்படி ரணகலமாக போன இந்த பிக் பாஸ் ஷோவோட இந்த வார இறுதி எபிசோட் வந்தது. விஜய் சேதுபதி விசாரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட கேஸ் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதே சமயம் இந்த வாரம் வீட்டை விட்டு சாச்சனா வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஓட்டு நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சாச்சனா தான் கடைசி இடத்துல இருந்தாங்க. ஆனால் இந்த சில்வண்டு இருந்தால் தான் வீட்டில் பிரச்சனையே வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ்க்கு தெரிஞ்சிருக்கும் போல. அதனாலேயே கடைசி நேரத்தில் அவங்கள வீட்டில் வச்சுக்கிட்டு டம்மி பாவாவா உள்ள இருக்கிற சிவகுமாரை பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே அனுப்பியிருக்கிறாங்க பிக் பாஸ் டீம். இப்போது சிவகுமார் தான் பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாரு. இது பலருக்குமே அதிர்ச்சி அப்படின்ட்டு தான் சொல்லணும். நேற்று வரைக்கும் கடைசி இடத்துல இருந்த சாச்சனா எப்படி தப்பிச்சாங்க, கடைசியில் பிக் பாஸ் வேலையை காட்டிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் வந்தாலுமே சிவகுமாரோட வெளியேற்றம் கூட சரிதான். ஏன் அப்படின்னா அவர் வந்த நாள்ல இருந்தே பெருசா எந்த சம்பவமே பண்ணல. அவருக்கான வாய்ப்பு கிடைச்சும் கூட டம்மி பாவா ரேஞ்சுக்கு தான் அவர் உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த வாரம் தான் ஒரு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவருமே முன் வந்து சண்டை போட்டு தன்னோட இருப்பை காட்டிக்கிட்டாரு. ஆனாலும் ராஜதந்திரங்கள் எல்லாமே வீணா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சிவகுமார் அந்த வீட்டை விட்டு வெளியேறின நிலையில இனி அடுத்த வாரம் ஆடியன்ஸோட டார்கெட் சாச்சனா அண்ட் மஞ்சரி தான். ஆனால் இதுலேயுமே பிக் பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேலையை காட்டுறதுக்குமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அண்ட் சாச்சனாவை காப்பாற்றுறதுக்காகவே இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே விடாப்படியாக உள்ள அனுப்பின மாதிரியே தெரியுது. Because தொடர்ந்து இந்த பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா 3 வாரங்களாக வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தான் வந்துட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ எனவே இது எல்லாமே சாச்சனாவை காப்பாற்றுறதுக்கு போடப்பட்ட ஸ்கெட்சா அப்படிங்கிற மாதிரி கூட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.